அந்த ஊருல இருபது பேர் கொண்ட ஒரு முதியோர் காப்பகம் இருந்தது. காலை விடிந்தது. வயோதிகம் நிறைந்த முகங்கள், பசி படர்ந்த வயிறு, வாடிய தோற்றம். விருந்தினர் உணவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து மணி பதினொன்னை தாண்டியது. ஒரு சிலர் பகட்டுடை உடுத்து காப்பகத்திற்கு வந்தனர். யார் நிர்வாகம் என்றனர். வெளிநாட்டு உதவியா என்றனர். யாருடைய உதவி, என்ன நோக்கம் என்று இன்னும் பல கேள்விகள் கேட்டனர். வயிறு நிறைய பசி மட்டுமே இருந்தும் எல்லாவற்றிற்கும் பணிந்த குரலில் பதில் தந்தனர். சந்தேகங்கள் தெளிவானதும் பழைய துணி இருக்கிறது, எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கொண்டு வந்த மூட்டையாக கட்டிய துணியை தானம் செய்து கிளம்பினர். உள்ளே ஒரு வயதான பாட்டி வாடிய குரலில், அப்போ அவங்க சாப்பாடு கொடுக்க வரலையா என்று முணங்கியது. காலை பசி தாண்டி மதிய பசி வேளை வந்தது. பசி மயக்கத்தில் இருந்த முதியவர்களை தேடி மற்றும் சிலர் வந்தார்கள். அவர்களும் அதே கேள்விகளை வெவ்வேறு விதமாக கேட்டு விசாரணைக்கு பிறகு காலையில் சமைத்த உணவு பத்து பேருக்கு மீதம் இருக்கும், அதை கொடுக்க வந்தோம், தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்லி தானம் செய்துவிட்டு கிளம்பினர். நல்ல வேளை உணவு கெடாமல் இருந்தது. அதை இருபது பேரும் பங்கிட்டு தங்களது பாதி வயிற்றை நிறைத்தனர். மாலை வந்தது. ஒரு குடும்பம் வந்தது. அவர்களும் முன்பு வந்தவர்கள் கேட்ட கேள்வியை காட்டிலும் இன்னும் கூடுதலாக தங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள பல விளக்கங்களை கேட்டுவிட்டு முடிவில் தங்கள் வீட்டுக்கருகில் இருக்கும் ஒரு பாட்டியை தங்கள் காப்பகத்தில் சேர்க்க வந்துள்ளோம், இங்கே இலவசமாக பார்த்துக் கொள்வதாக கேள்விப்பட்டோம், ஆதரவற்ற பாட்டியை பராமரிக்க சொந்தம் என்று யாருமில்லை என்று கூறி மூன்று தலைமுறை கண்ட முப்பது சொந்தங்களுக்கு சொந்தக்காரியை சொந்தங்களே காப்பகத்தில் விட்டு சென்றனர். முதிய வயதில் புதிய தோழிகள் கிடைத்த மன ஆறுதலில் தன் கதையை பகிர்ந்து சோகத்தை ஓரளவு கரைத்து கொண்டது அந்த புது பாட்டி. சற்று நேரத்தில் ஒரு தம்பதியினர் வந்தார்கள். தங்கள் குழந்தைக்கு இந்த தேதியில் பிறந்த நாள் வருகிறது, அதனால் ஊரில் உள்ள பெரிய ஹோட்டலில் உயர்தர உணவுக்கு ஏற்பாடு செய்கிறோம் என்றனர். ஆனால் வயோதிகத்திற்கு அந்த உணவு ஏற்காது, வேறு ஏதாவது என்று வேண்டுகோள் முன்வைக்க நாங்கள் வேறு இடம் செல்கிறோம் என்று வருத்தத்தில் விடை பெற்றனர். இரவு பசி வேளை வந்தது. கூடவே கூடுதலாக பசியும் கூட. கண் உறங்குவதற்கு முன் வாசலில் ஒரு வாகனம் வந்தது. அதில் இருந்து வந்தவர்கள் திருமண விழாவில் ஐம்பது பேர் சாப்பிடும் அளவிற்கு உணவு மீதியாகி விட்டது, அதை கொடுக்க வந்துள்ளோம் என்று சொல்லி முடிப்பதற்குள் பசி முந்திக்கொண்டு வாய் திறந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று அந்த உணவை பெற்றுக்கொண்டது. கல்யாண வீட்டில் சாப்பாடு மதியம் செய்தது போல சாதம் தவிர மற்ற பதார்த்தங்கள் எல்லாம் கெட்டுப்போய் லேசான வாடையால் காட்டி கொடுத்தது. பதார்த்தங்களை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு வெறும் சாதத்தில் தண்ணீர் ஊற்றி கரைத்து காப்பகத்தில் உள்ள இருபத்தோரு பேரும் குடித்துவிட்டு அன்றைய பொழுதை நிறைவு செய்தனர். அடுத்த நாள் காலை உணவுக்கு மீந்து போன சாதம் இருக்கும் நிம்மதியுணர்வுடன் அனைவரும் உறங்க சென்றனர்.
முதல் நாள் வந்த கந்தல் துணியோடும் மீதம் இருந்த கல்யாண வீட்டு கஞ்சியோடும் விடியலுக்காக காத்திருந்தது அந்த காப்பகம். வீட்டில் இருக்கும் முதியவர்களே தங்கள் வீடுகளில் தேவையில்லாத குப்பையாக கருதி காப்பகத்தை குப்பை தொட்டியாக எண்ணி விட்டு செல்லும் நபர்களுக்கு தெரிவதில்லை, தாங்கள் விட்டு செல்வது முதிய உறவினரை அல்ல, அனுபவம் உரைக்கும் நூல் என்பதும். முதியோர் காப்பகங்கள் எல்லாம் குப்பை தொட்டிகள் அல்ல, பல்கலைக்கழக நூலகங்கள் என்பதும். கணவன் என்பவர் யார்? ஒரு திருமண மண்டப வாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம். கணவனை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்த அந்த நவயுக மனைவியை கவனித்த அறுபது வயது மதிக்கத்தக்க பாட்டி அப்பெண்ணை அணுகி, மகளே, நான் கேட்பதை தவறாக எண்ணிக்கொள்ளாதே. ஏன் உன் கணவனை கடிந்து கொண்டாய்? ஒண்ணுமில்ல ஆண்டி, இது என் கணவரது தங்கையின் திருமணம். நானும் கூட வந்து நிக்கணுமா? எல்லா நிகழ்ச்சியிலும் பங்கெடுக்கணுமா? வீட்டுக்கு ஒரே பையன் என்றாலும் இவரை இவர் வீட்டாரே மதிப்பதில்லை. இதுல என்னைய வேற கூப்பிடுறார். பெண் என்றால் அடிமையா என்ன? கணவன் செல்லும் இடமெல்லாம் செல்வதற்கு எனக்கே அசதியா இருக்கு. இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் ஆண்டி, தன்மானம் இல்லாதவர்கள், சும்மா கடுப்பேத்திக்கிட்டு. முதியவள் சிறு புன்னகையோடு, மகளே, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் கணவனோடு தான் போவேன். ஆனா இப்ப அவங்க இறந்து எட்டு மாசம் ஆச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசு. ரெண்டு பேருக்குமே விவசாயமே தொழில். வயதும் அறுபத்தைந்தை கடந்து விட்டேன். காடு தோட்டமெல்லாம் இரு மகன்களுக்கும் பிரித்து கொடுத்து விட்டு ஒரே மகளான தெய்வநாயகிக்கும் கொஞ்சம் காசு பணம் நகைன்னு கொடுத்து விட்டு பிறகு ஒன்னாவே ஊர்ல எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் போனோம். எங்களோட ரெண்டு பிள்ளைங்களும் ஒரு மகளும் கல்யாணம் பண்ணி தனித்தனியா இருக்கிறதால நாங்க தனியா எங்க வீட்டுல இருந்தோம். என் கணவனுக்கு துரதிருஷ்டவசமா சக்கரை, ரத்த கொதிப்புன்னு நோய்கள் இருந்துச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளவு திடகாத்திரமா இல்லாததால நான் தான் அவங்கள முழுமையா கவனிச்சுக்கிட்டேன். இப்ப அவங்க இல்ல. நான் ரொம்ப தனிமையா உணர்கிறேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாயிடுச்சு, இரவுகள் ரொம்பவும் வெறுமையாயிடுச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கு. அவங்க சாப்பிட்டு முடிக்காத மீதமுள்ள மருந்துங்க கூட என்ன கவலைப்படுத்துது. அவங்க போன் நம்பர் இருக்கு, ஆனா நான் அழைச்சா இனி பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணா படிக்க மாட்டாங்க. முன்ன என் படுக்கையில ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்ப நான் அதே படுக்கையில நடுவுல தனியா படுத்திருக்கேன். சமையல் அறைக்கு தனியா போறேன். சமையல்ன்ற பேர்ல எதையோ பண்றேன். வாய்க்கு ருசியா சமைச்சு பகிர அவங்க இல்ல. கோயிலுக்கு இப்போ ஒன்னா போக அவங்க இல்ல. விழியோரம் நீர் தேங்க அதான் மகளே, அவங்க இருக்கும் போதே அவங்கள அதிகமா நேசிக்கணும், அதிகமா போற்றணும். கணவனின் வெற்றியோ தோல்வியோ, பெருமையோ அவமானமோ, லாபமோ நட்டமோ, மனைவிக்கு அனைத்திலும் சம பங்கு உண்டு. தன் மனைவி தன்னுடன் தோளோடு தோள் கொடுத்து நிற்காத எந்த கணவனுக்கும் ஏற்படும் அவமானமும் தலைக்குனிவும் வேறெந்த அவமானத்தையும் விட அவனை அதிகம் காயப்படுத்தும், மிகவும் வேதனைப்படுத்தும். எங்கு போனாலும் என் கணவர் முன்னே சென்று எனக்கு இடம் பிடித்து தருவார். பஸ்ஸில் ஏறும்போது, விழாக்களில், விருந்துகளில் எனக்கு முன்பே ஓடி சென்று எனக்கு இடம் பிடித்து, இல்லாவிட்டால் ஏதாவது எனக்கு வசதியாக ஏற்பாடு பண்ணி தருவார். பிரயாணம் செய்யும் போது நான் அசந்து தூங்கி விடுவேன். அவரோ ஒரு நிமிடம் கூட கண் அசர மாட்டார். பல முறை எட்டு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் அவசர பயணத்தின் போது பஸ்ஸில் இடம் கிடைக்காமல் என்னை மட்டும் உட்கார வைத்து பாதுகாப்பிற்காக பக்கத்திலேயே கம்பியை பிடித்து நின்று வந்திருக்கிறார். இன்னைக்கு தினமும் என் கணவனின் கல்லறைக்கு போறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் செய்த நீங்க முன்னாடி போயிட்டீங்களே, இதோ நான் பின்னாலேயே வந்துட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். சரி மகளே, நான் வர்றேன் என்று புறப்பட்ட முதியவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்திருந்தாள் அந்த இளம் மனைவி. என்ன நினைத்தாலோ மண்டபத்திற்கு உள் சென்று தன் கணவனை தேட ஆரம்பித்தாள். ஆம், நம் மனைவிதானே, எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என கணவனும், நம் கணவன் தானே, எப்படி பேசினாலும் பரவாயில்லை என மனைவியும் எண்ண வேண்டும். புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமே hi sir, how are you, nice to meet you என்கிறோம். இடையில் இருமுகிறோம், தும்முகிறோம், I am sorry sir என்கிறோம். பேச்சுக்கிடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. உடனே எக்ஸ்கியூஸ் மீ சார் சொல்றோம். அந்த நபரை சந்தித்து பத்து இருபது நிமிடம் தான் ஆகியிருக்கும். அதன் பின் அவரை சந்திப்போமா என்றே தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகிறோம். வாழ்நாள் முழுதும் நம்மோடு வாழ்கிற கணவனை மனைவி மதிக்கிறாளா? மனைவியை கணவன் மதிக்கிறானா? இல்லை. பதில் நூறுக்கு ஐம்பது சதவீதம் இல்லைதான். கணவனின் கரிசனையை, திறமைகளை பாராட்டுறதும் இல்ல. அசதியா தோட்ட வேலை முடிந்து வீடு திரும்பும் கணவன் கிட்ட, ஏங்க ரொம்ப வேலையா, காலையில இருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேனுங்க அப்படின்னு எந்த மனைவியும் சொல்றதில்ல. மனைவியும் ஓய்வாகவோ களைத்து அமர்ந்திருக்கையில் இன்று வீட்டு வேலை அதிகமா என கனிவோடு பார்வையோடு கேட்கும் கணவன்மார்களும் ஐம்பது சதவீதம் தான். இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தரோட உணர்வை இன்னொருத்தர் புரிஞ்சுகிட்டு வாழ ஆரம்பித்தால் வாழ்க்கை இனிக்கும், ருசிக்கும். கணவனோ மனைவியோ மருத்துவமனையிலோ படுக்கையிலோ இருந்தால் கூட இருந்து கவனிப்பவர் கணவனோ மனைவியோ தான். சுமார் ஒரு மாத காலம் மருத்துவமனையில் படுக்கையாக இருந்தால் முதல் ஒரு வார காலம் பார்க்க வரும் உறவுகள், சொந்தங்கள் பின்னர் படிப்படியாக குறைந்துவிடும். பின்னர் மகளோ மகனோ நெருங்கியவர்கள் மட்டுமே வந்து போவார்கள். இறுதியில் கணவன் மனைவி மட்டுமே ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பர். இறுதியாக ஒன்று, நம்முடைய உறவு, நட்பு, குலம், சாதி, பங்காளி, பகையாளி, இனம், சனம், பணம், முதலாளி, தொழிலாளி, கட்சிக்காரன் எல்லாமே கூடிக்கலையும் காக்கா கூட்டமே. ஆக மனைவி, மகள், மகன், இரத்த உறவுகளே நம் வாழ்வின் இறுதி நாட்களில் துணை இருப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.